விஜய்க்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, யோசனை, நான் சொல்ல மாட்டேன் வழக்கமாக இந்த மாதிரி, இப்போ நான் சொல்கிறேன், இந்த அடக்குமுறைகள் தான் நீங்கள் வளருவதற்கான உரமாக இருக்கிறது. நீங்கள் எப்படி போராடணும், அரசு அடக்குமுறைகளை எதிர்த்து, அரசோட ஒடுக்குமுறைகளை எதிர்த்து, அரசோட அனுமதி மறுப்புகளை எதிர்த்து, காவல்துறை அத்துமீறல்களை எதிர்த்து, காவல்துறையோட அனுமதி மறுப்புகளை எதிர்த்து நீங்கள் எப்படி போராட வேண்டும் என்பதை விஜய் அவர்களை திமுகவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமிய நீ வரணுண்டியா, எங்களுக்கு நீ வேணுண்டியா. நீ என் நான் உன்னை விஜயன்னு சொல்ல மாட்டேன்டி, நீ என் எம்ஜிஆர், எனக்கு சின்ன எம்ஜிஆர், எங்களை காக்க வந்த குல தெய்வம், குலசாமி, எங்க புள்ள, எங்களுக்கு எல்லாருக்கும் எங்க வீட்டு புள்ள.
அது சதினா, அது எல்லாமே சதி. விஜய் அண்ணன் வரக்கூடாது, சதி பண்றதுக்காக போட்டிருக்காங்க. அண்ணா விஜய் அண்ணன் தான் வருவாங்க.
உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்ல ப்ரோ.
ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் தான்.
திட்டமிட்டு தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய கூட்டத்தை சீர்குலைக்க வேண்டும், அதை ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்கணும், அவருக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும், அவருக்கு ஒரு கெட்ட பேரை பொதுமக்கள் மத்தியில் உருவாக்கணும். திமுகவுக்கு மாற்றாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னொரு சக்தி எழுந்து வந்து கூடாது.